உலகமெங்கும் இருக்கும் எனது அன்பான maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மாக்காரகன் அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்குறாங்க, சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியே கிடையாது, சூரிய பகவான் ஒரே இடத்துல தானே இருக்கார். கண்டிப்பா அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். ஆனா நம்ம எங்க இருக்கோம்? நம்ம வந்து பூலோகத்துல இருக்கோம், பூமியில இருக்கோம். இந்த பூமியில அந்த நவ கிரகங்களோட அந்த ஆதிக்கம் அப்படியே கதிர்வீச்சுக்கள் மூலமா வருது. அப்ப இந்த பூமி தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில சுத்தின்னு இருக்கு. இது சயின்ஸ் உங்களுக்கே தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும். அப்ப இந்த நீள்வட்ட பாதையில இந்த பூமி தன்னைத்தானே சுத்தும் போது அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சூரிய பகவானின் கதிர்வீச்சுக்கள் எப்படி எப்படி ஒரு இடத்துல விழுதுங்கிறத தான் இப்ப நம்ம வந்து பன்னிரெண்டு ராசி மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு பெயர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு கடக ராசியில தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு இருக்கார். இப்ப எங்க வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வரப்போறார். ஆவணி மாதம், ஆவணி பிறந்தது புண்ணிய சதுர்த்தி. ஆவணி மாதம் என்ன? பிள்ளையார் சதுர்த்தி வரும். அதுதான் பிள்ளையார் எப்பவுமே ஆளுமை, சிம்ம லக்னம். அப்ப இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு நாட்கள் அவர் வந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர சாதத்திலையும், முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலிலையும், பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலையும் சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சிம்ம ராசியில தான் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ கேதுவோடு சூரியன் சேர்றார். ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். ஆனால் ரெண்டு பேரும் சேர்றதுனால நிறைய உலகத்துல பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகும். உலகத்துல போர்கள் வரத்துக்கு வாய்ப்பு, அனாவசியமான பிரச்சனைகள், பொருளாதார பின்னடைவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் கேதுவும் சூரியனும் ஒரே நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறாங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உலக அளவிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, எந்த இதுலேயுமே வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு நாளும் கவனம் இருக்கிறது நல்லது. இப்போ இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். இப்ப இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அது அற்புதமான ஒரு பேச்சு. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதம் தான். ஏன்னா லாபாதிபதி லாபாதிபதி இதுவரைக்கும் எங்க இருந்தாருன்னா உங்களோட ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்தில் திக்பலம் அடைந்து உபஜயஸ்தானங்களில் ஒன்றான ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து உங்களது ஜீவனத்தை விருத்தி அடைய வைத்தார். இல்லைன்னா சொல்லவே முடியாது. ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, நல்லபடியா தான், ஒரு உடல் ஆரோக்கியம் கூட பரவாயில்லைங்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. அதே மாதிரி நீங்க பெரிய அளவில் எதிர்பார்த்தது கிடைக்கலனாலும் ஜீவனம் விருத்தி அடைஞ்சது. ஒரு உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்க எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருந்தது. அதனாலே உங்களுக்கு தேவையான உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்ததுங்க. அந்த வகையில் இந்த லாபாதிபதி இப்போ எங்கே வர்றாருன்னா லாபஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைத்து கேதுவுடன் இணைகிறார். கேது ஆல்ரெடி லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார். என்னதான் ரெண்டு பேரும் ஒரு முட்டிக்கிறாங்க மோதிக்கிறாங்கன்னாலும் உங்களுக்கு நல்லதுதான் பண்ண போறார். ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே உங்களுக்கு பெரிய விஷயத்துல உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்க போறாங்க. இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்கிற எதிர்பார்க்காத சில காரியங்கள் அற்புதமாக நடக்கும். நீங்களே நினைக்க மாட்டீங்க, டக்கு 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 டக்குன்னு முடியும். அதேமாதிரி உத்தியோகத்துல ஒவ்வொரு வேலைகளிலும் உங்களோட அனுபவ அறிவு வெளிப்படும். தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு முன்னேற்றம் அருமையாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல குழப்பங்கள்லாம் குறையும். நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அனுபவ அறிவு வெளிப்படும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க தெளிவா சிந்திக்கிறதுனாலே உங்களது முயற்சிகள் பாராட்டப்படும். அடுத்தபடியா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணும்போது கண்டிப்பா ஒரு முக்கியமான சில காரியங்கள் அற்புதமாக நடைபெறும். முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது கண்டிப்பாக மனசுல உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா வருமானம் நல்லபடியாக வர்றதுனால உங்களுக்கு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். ஏன்னா அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போதே அவரோட நட்சத்திர சாரத்தில் வரார் அப்படிங்கும்போதே உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனசுல இருக்கிற கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சில நேரங்களில் நீங்கள் போட்ட திட்டங்கள்லாம் அற்புதமான ஒரு வெற்றியை கொடுக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே. அதுமாதிரி சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவானின் நட்சத்திர சாரம். அதனால கண்டிப்பாக ஒரு மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கிறதுனால திட்டம் போடுவீங்க. பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் லாபாதிபதி சூரிய பகவானின் உத்திர நட்சத்திர சாரத்துல இந்த சூரிய பகவான் அவரோட சொந்த நட்சத்திரம் அதில் டிராவல் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒன்று வாங்குவீங்க. ஏதாவது ஒன்று ஒன்று பொன் பொருள், ஆடை ஆபரணம் ஏதாவது ஒன்று வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த குறுகிய காலத்தில். ஏன்னா உத்திரம் ஒன்று ஒரு பாதம் தான் அந்த சிம்மராசியில் வரும். அதனால் அந்த குறுகிய காலகட்டத்தில் நீங்கள் ஒரு குறுகிய திட்டத்தை நிறைவேற்றி வெற்றி அடைவீர்கள்.
ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், உடல் ஆரோக்கியத்தில். ஏன் அப்படின்னா சூரிய பகவானும் கேது பகவானும் ஒரே நட்சத்திர சாரமான பூர்வ நட்சத்திர காலில் அப்படியே டிராவல் பண்ணுற இந்த மூணு நாள். அதுக்கப்புறம் தான் இந்த பாதங்கள் மாறுறது. அப்போ கவலை இல்லை நமக்கு. ஒரே ராசி அப்படின்னாலும் பாதங்கள் மாறுறதுனால கொஞ்சம் அந்த டிகிரியெல்லாம் குறையிறதுனால நமக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனால் இந்த மூன்று நாட்களும் நம்ம எடுக்கிற காரியங்களில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே இதில் இருக்காங்க, அதனால தான். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஆத்ம பிரதட்சணம் ரெண்டு பண்ணுங்க. காலையில் காலையில் எழுந்தோடனே ஓம் நம சூர்யாய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு முறை ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்க. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே லாபாதிபதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் கேதுவுடன் அமர்ந்து அதி அற்புதமான ஒரு லாபத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.